சேலத்தில் கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட மாநாடு நிறைவு பெற்றது. பொதுத்துறையை தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடாது, பழைய ஓய்வூதிய திட்டத்தை திரும்பவும் கொண்டு வர வேண்டும், அரசு துறையில் நிரப்பப்படாமல் இருக்கும் அனைத்து பணியிடங்களையும் நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டன. சேலத்தில் இரண்டு நாட்கள் நடைபெற்ற இந்திய மருத்துவ சங்கத்தின் எழுபத்தொன்பதாவது மாநில மருத்துவ கருத்தரங்கம் நிறைவு பெற்றது. எஸ்ஆர்எம் மருத்துவ குழுமத்தின் இயக்குனர் ரவி பச்சமுத்து துவக்கி வைத்த மருத்துவ கருத்தரங்கில் மாநிலத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து சிறப்பு மருத்துவ சிகிச்சை நிபுணர்கள் பங்கேற்று பலவகையான நவீன அறுவை சிகிச்சைகள் குறித்தும் உபகரணங்கள் பற்றியும் எடுத்துரைத்தனர். சேலம், நாமக்கல் உள்பட ஆறு மாவட்டங்களில் இருநூறுக்கும் மேற்பட்ட சேகு ஆலைகள் மூலம் தினசரி இருபது முதல் முப்பது டன் வரை ஜவ்வரிசி உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்நிலையில் தற்போது விற்பனை குறைந்துள்ளதால் ஜவ்வரிசி ஆலைகள் மற்றும் சேகோசர்வ் ஆகியவற்றில் இரண்டு லட்சம் ஜவ்வரிசி மூட்டைகள் தேக்கமடைந்துள்ளதாக வியாபாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர். சேலம் மாவட்ட நிலத்தரகர்கள் பொதுக்குழு கூட்டத்தின் போது நிலத்தரகர்களுக்கு உரிமம் வழங்க வேண்டும், பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும், ஓய்வூதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நீண்ட காலமாக போராடி வருவதாகவும் அவற்றை நிறைவேற்றாவிட்டால் விரைவில் ஒன்று கூடி போராட்டம் நடத்த திட்டமிட்டு இருப்பதாகவும் நிலத்தரகர்கள் சங்க மாநில தலைவர் அண்ணாதுரை தெரிவித்துள்ளார்.
அமைப்புசாரா ப- தொழிலாளர் நலப்பட்டியலில் இணைக்கப்பட வேண்டும். அவர்களை இணைத்து தொழில் பாதுகாப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று சொல்லி தமிழக அரசை தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக கோரிக்கை விடுத்து வந்திருக்கிறோம். அரசு.
சேலத்துக்கு வருகை புரிந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான வேல்முருகன் செய்தியாளர்களை சந்தித்த போது, ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமில்லை என்றும் இது இந்தியாவின் பன்முகத்தன்மையை பாதிக்கும் என்றும், காவல்துறைக்கே கண்ணில் விரலைவிட்டு ஆட்டும் கஞ்சா வியாபாரிகள்
இல்லாத ஒன்று, அதை சாத்தியப்படுத்த முடியாது. அதனால் பாரதிய ஜனதா அரசு கொண்டு வந்திருக்கிற ஒரே நாடு ஒரே தேர்தலை தமிழக வாழ்வுரிமை கட்சி ஏற்கிறது. ஒரே நாடு ஒரே மதம் என்பதை தமிழக வாழ்வுரிமை கட்சி ஏற்கிற எதிர்க்கிறது. அதே மாதிரி ஒரே சிவில் சட்டம் என்று கொண்டு வருவதை தமிழக வாழ்வுரிமை.
காவல்துறை இந்தியாவிலேயே உலகளாவிய ஒரு புகழ்பெற்ற காவல்துறை.
விற்பனையை படுஜோராக செய்து வருவதாகவும் காவல்துறையினரே உதவியாக இருப்பதும் கண்டிக்கத்தக்கது என்று தெரிவித்தார்.
ஆனா இவர்களுக்கே இன்னைக்கு சில கஞ்சா வியாபாரிகள், அபின், ஹெராயின், இந்த போதை, அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் இந்த மெடிசன், உயிர்காக்கும் மருந்துகளை கொண்டு இன்றைக்கு போதையை தலைக்கு தலைக்கு மேல அவன் தன் சுயநினைவை இழக்கின்ற அந்த மருந்துகளோடு போதை கலப்பட இதெல்லாம் இன்னைக்கு நாளுக்கு நாள் அதிகமாச்சு. ஆக நம்ம தமிழ்நாடு காவல்துறையை கண்ணுல விரல விட்டுட்டு இங்க.
சேலம் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் நடத்தப்பட்ட மக்கள் தீர்வு மையம் என்னும் மக்கள் நீதிமன்றத்தில் குடும்ப பிரச்சினை, சொத்து பிரச்சினை, விபத்து காப்பீடு உள்ளிட்ட வழக்குகளில் ஐயாயிரத்து எண்ணூற்று பதினெட்டு வழக்குகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாலாயிரத்து நூற்று தொன்னூற்றிரண்டு வழக்குகளில் இரு தரப்பினர் சம்மதத்துடன் தீர்வு காணப்பட்டதில் இழப்பீடாக நாற்பத்து நான்கு கோடியே எழுபத்தேழு லட்சம் வழங்கப்பட்டதாக மாவட்ட நீதிமன்றம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சேலம் மாநகர அரசு போக்குவரத்து கழகத்தில் எல் எஸ் எஸ் பேருந்தாக இயங்கி வந்த நகர பேருந்துகள் ஐந்தினை சாதாரண கட்டண மகளிர் விடியல் பயண பேருந்தாக மாற்றப்பட்டது. இந்த பேருந்து தொடக்கத்தை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் கொடி அசைத்து துவக்கி வைத்தார். அரசு போக்குவரத்து கழகம் சேலம் கோட்டத்தில் இதுவரை நாற்பத்தி ஒரு கோடியே இருபத்து நான்கு லட்சம் மகளிர் விடியல் பயணம் மேற்கொண்டுள்ளதாகவும், மகளிர் விடியல் பயணத்திற்கு நானூற்று எழுபத்தெட்டு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதாகவும் அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாரமங்கலம் அருகே உள்ள சின்னகவுண்டம்பட்டியை சேர்ந்த மனோஜ்குமார், சின்னப்பம்பட்டியை சேர்ந்த தமிழரசன் இருவரும் கம்போடியா தலைநகரான சென்சோவில் National Para Olympic Committee of Cambodia சார்பில் நடத்தப்பட்ட சர்வதேச பாரா ஒலிம்பிக் எறிபந்து போட்டியில் இந்தியா சார்பில் கலந்து கொண்டனர். போட்டியில் தங்கம் வென்று ஊர் திரும்பிய அவர்களுக்கு ஊர் பொதுமக்கள் பாராட்டுகளை தெரிவித்தனர். சேலம் மாவட்டத்தில் கால்நடை பராமரிப்பு துறை பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கம் சார்பில் ஆறாம் சுற்றாக அனைத்து கால்நடைகளுக்கும் கால் மற்றும் வாய்நோய் தடுப்பூசி இலவச முகாம் நாளை டிசம்பர் பதினாறாம் தேதி முதல் ஜனவரி ஐந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது. கோமாரி நோய் தடுப்பூசி முகாமை விவசாயிகள் பயன்படுத்திக் கொள்ள ஆட்சியர் பிருந்தாதேவி அறிவுறுத்துள்ளார். மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமான பிஎஸ்என்எல் நிறுவனம் ஃபோர் ஜி சேவையை தற்போது வழங்கி வருகிறது. நாடு முழுவதும் உள்ள அதன் டவர்களை ஃபோர் ஜி டவராக மாற்றும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டங்களில் உள்ள நூற்று ஐம்பது டவர்களை ஃபோர் ஜி டவராக மாற்றி இம்மாத இறுதிக்குள் பயன்பாட்டுக்கு கொண்டுவர அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர்.